வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 11 இரண்டொரு நாட்களுக்கு முன்பு உணர்வு உறவு என்பது பற்றி தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் பேசினார். அப்பொழுது சொன்னேன், துறவு பற்றியும் அவர் பேசுவார், அப்போது சிந்திப்போம் என்றேன். அதே போலவே இன்றைக்கு துறவு பற்றி சிந்திக்க தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள். துறவு என்பது குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்றால், இருக்கிற வீட்டை விட்டு ஓடிவிடுவது என்று நினைக்கிறார்கள். அப்படி என்றால் எங்கே ஓடுவீர்கள், இந்த உலகத்தில் தானே இருப்பீர்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் மிக அருமையாக கேட்கிறார்கள். அப்படி நான் பேசிக்கொண்டிருக்கும் போதே நீங்கள் நினைக்கிறீர்கள், அப்படி வீட்டை விட்டு ஓடி வருகிறேன் ஓடி வருகிறேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் துறந்து விடுகிறேன் என்று சொல்லி இன்னும் பல வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. அது வேறு செய்தி. நான் சமீபத்திலே இலங்கை ஜெயராஜ் அவர்களை சந்தித்தேன். மிக அருமையான சந்திப்பு அது. அவர் சொல்வார், துறவு என்பது வேறொன்றும் இல்லை, இப்பொழுது நீங்கள் செல்போன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், அது வேண்டாம் என்கிற நிலை என்றால், பயன்படுத்த வேண்டாம் என்றால் உடனே விட்டு விடுகிற பக்குவமும் துணிவும் வந்தால் நீங்கள் செல்போன் துறவி என்பார். அதுபோலவே தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்களும் சொல்கிறார், நீங்கள் உணவு உண்டு கொண்டிருக்கிறீர்கள், உணவு போதுமான அளவிற்கு உண்டு விட்டீர்கள், வயிறு வேண்டாம் என்று சொல்கிறது என்று சொன்னால் உடனே நீங்கள் வாய் திறந்து வேண்டாம் என்று சொல்லுகிற துணிவும் பக்குவமும் வந்துவிட்டால் நீங்கள் துறவிதான் என்று சொல்கிறார். அதுபோலவே தான் வாழ்க்கையில் எல்லா செய்திகளையும் வேண்டிய போது வேண்டிய அளவுக்கு தூய்த்து வேண்டாததை வேண்டாம் என்று ஒதுக்குகிற அளவுக்கு மனப்பக்குவம் எய்தினால் அதுவே துறவு என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் சொல்கிறார். இன்னும் ஒருபடி மேலே போய் அற்புதமான ஒரு சொற்றொடரில் துறவு என்பதற்கான வரைவிலக்கணத்தை மிக தெளிவாக தருவார். அது என்னவென்றால், உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு என்று. உணர்வு என்றால் என்ன, உறவு என்றால் என்ன என்று ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம். இப்போ அந்த உறவிலேயும் கூட ஒரு உண்மை நிலை தெளிவு வேண்டும். செல்போன் என்றால் செல்போன் என்பது நம்முடைய தகவல் பரிமாற்றத்திற்கான ஒரு சாதனம் என்கிற அளவில் அதனோடு தொடர்பு கொள்ள வேண்டுமே தவிர, செல்போன் இல்லை என்றால் நான் இல்லை என்கிற அளவிற்கு போகக்கூடாது. அது போலவே தான் நாம் உறவு கொள்கிற பொருட்களானாலும் சரி, நபர்களானாலும் சரி, எதுவானாலும் சரி, அதனோடு நமக்குள்ள உறவு என்ன என்கிற அந்த தெளிவு வந்துவிட்டால் நாம் துறவு நிலை எய்தவர்கள் தான் என்று தத்துவஞானி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய செய்தியை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.